இங்க இந்த கணவன் மனைவி கோயிலுக்கு சாமி கும்பிட வரும்போது செருப்பை கழட்டி வச்சுட்டு கோயிலுக்கு போறாங்க. அப்படியே அந்த கோயிலுக்குள்ள சாமி கும்பிட வந்த மத்தவங்க நடந்து போகும்போது அவங்களோட கால்ல தட்டுப்பட்ட அந்த செருப்பு கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகி ஒரு கால்வாயில விழுந்துருது. அப்ப அந்த கால்வாயில வந்த தண்ணியில அடிபட்ட அந்த செருப்பு அங்க எங்கேயுமா போயிட்டு கடைசியா ஒரு குளத்துல போய் விழுந்துருது. அப்படியே அந்த இடத்துல மீன் பிடிக்கிற ஒருத்தர் வலையை போடும்போது அந்த வலையில வந்து அந்த செருப்பு மாட்டுது. இதனால அவரும் அந்த செருப்பை தூக்கி தூரமா வீசிடுறாரு. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த அங்க இருந்த ஒரு சின்ன பையன் அந்த செருப்பை எடுத்து டயரை தட்டி தட்டி விளையாண்டுட்டு இருக்கான். இப்படியே சில நிமிடங்களாவது அந்த இடத்துல வந்து அந்த பையனோட அக்கா இங்கெல்லாம் உன்னை எத்தனை தடவை வர வேணாம்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லி அந்த பையனோட காதை பிடிச்சி திருக்கி அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா கீழே விழுந்த அந்த செருப்பை குப்பால வந்த ஒரு பையன் அந்த செருப்பை எடுத்து பையில போட்டுட்டு குப்பை கொட்டுற இடத்துல அந்த செருப்பையுமே கொண்டு வந்து போட்டுடுறான். அதுக்கப்புறம் சில நிமிடங்களாவது அந்த வழியா நடந்து போறவங்களோட காலில் தட்டுப்பட்ட அந்த செருப்பு கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகி ஒரு பூ கடையில போய் விழுகுது. அதுக்கப்புறமா சைக்கிள்ல வந்து ஒரு பையன் கூட நிறைய பூவை வாங்கி சைக்கிளுக்கு பின்னாடி கட்டும்போது பேலன்ஸ் காணாம இருக்கு. இதனால என்ன பண்றான்னா கீழே விழுந்து கிடந்த அந்த செருப்பை பேலன்ஸுக்காக பின்பக்கம் வச்சுட்டு சைக்கிள் எடுத்துட்டு கோயிலுக்கு போறான். அதுக்கப்புறம் அந்த செருப்புமே கரெக்டா எந்த இடத்துல இருந்துச்சோ அதே இடத்துல விழுந்துருது. இந்த பக்கமா சாமி கும்பிட்டு அந்த கணவன் மனைவி வெளியில வரும்போது கரெக்டா அந்த செருப்புமே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த செருப்பை போட்டு அந்த பையன் அங்க இருந்து போறான். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு என்ன புரியுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிருங்க.